தழைச்சத்துங்கிறது எல் இந்த மண்ணுல எல்லா சத்துக்களுமே இருக்குங்க ஐயா. மண்ணுக்குள்ள ஒரே ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மண்ணுல பல லட்சக்கணக்கான பாக்டீரியாக்கள், ஃபங்கஸ், வைரஸ், ஆல்கேஸ், ஹியூமஸ் எல்லாமும் இருக்கு. ஆனா அத எடுத்துக்கிற பக்குவம் பயிருக்கு இல்லை. அதுதான் பிரச்சனை. இப்ப என்ன பண்ணுவோம், வெளிநாட்டுக்கு இங்க இருந்து ஒருத்தர் போறாரு, தம்பி நீங்க வெளிநாட்டுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க இருந்து மீனம்பாக்கம் விமான நிலையத்துக்கு போவீங்க. போன உடனே அங்க இருக்கிற உங்க பணத்தை எல்லாத்தையும் யாருக்கிட்டையாவது கொடுத்துருவீங்க, மிச்சப்படுற பணத்தை. ஏன்னா நீங்க போற நாட்டுல இந்த பணத்துக்கு மரியாதை இருக்காது, சரிதானே? அங்க உள்ளதுதான் தேவை. ஆக அந்தந்த சூழ்நிலைக்கு எதுக்கு எது தேவையோ அந்த பக்குவத்துல இருந்தாதான் எடுத்துக்க முடியும். பணம் ஒன்னிட்டே இருக்கும், டாலரா இருந்தாதான் அங்க மரியாதை. இங்க வந்துட்டீங்கன்னா நீ டாலர் வச்சிருந்தாவே ஆயிரம் டாலருக்கு மேல வச்சிருந்தா உன்னை புடிச்சுக்குவான், புரியுதா? அந்த மாதிரி அந்தந்த பக்குவத்துல கிடைச்சா மட்டும்தான் பயிர் எடுத்துக்க முடியும். அப்படி பார்க்கும்போது நைட்ரஜன்ங்கிறது எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதம் பயோமாஸ்ல காத்துல இருக்கு. அந்த நைட்ரஜனை பயிர் எடுத்துக்கிறதுக்கு தேவையான ஒண்ணு, அந்த நைட்ரஜனை இழுத்து பயிருக்கு கொடுக்கிற ஒண்ணு வேணும். அதுதான் அசோஸ்பைரில்லம்ங்கிறது, ரைசோபியம்ங்கிறது, அசட்ரோபாக்டருங்கிறது. இதெல்லாம் காத்துல இருக்கிற தழைச்சத்தை, அதாவது யூரியா சத்தை உறிஞ்சு அந்த நைட்ரஜனை உள்ள நைட்ரேட்டா கொடுக்கும். நைட்ரேட்டை தான் பயிர் எடுத்துக்க முடியும். அதனால நைட்ரஜன் சத்து வேணும்னா நீங்க கொஞ்சம் உங்க தோட்டத்தை குப்பை குழியில இருக்கிற உரத்தை எடுத்து ஆற வச்சு அதுல ஒரு கிலோ அசோஸ்பைரலத்தையோ ரைசோபியத்தையோ போட்டீங்கன்னா அது வந்து காத்துல இருக்கிற நைட்ரஜனை எடுத்து உங்க பயிருக்கு கொடுக்கும். ஆக யூரியா தேவையில்லை.
ஐயா திருப்பியும் கடைக்கு போய் சொல்றீங்க.
அடுத்தது வர தம்பி, அடுத்தது அமிலத்துக்கெல்லாம் அப்புறம் போவோம்.
மீனுங்களா?
அடுத்த சத்து என்ன சத்துப்பா?
ஆம்.
பாஸ்பரஸ் சொன்னேன்.
ஆமா, மணிசத்து மணிசத்து.
பாஸ்பரஸ்னா என்ன? மணிச்சத்து. மணிச்சத்து இல்லாத மண்ணே கிடையாது. எல்லா மண்ணிலையும் மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் இருக்கு. அந்த சத்துக்கள் பயிருக்கு தேவையான அளவுக்கு தேவையான பக்குவத்துல இல்லை. அந்த பக்குவப்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் பாஸ்போ பாக்டீரியான்னு ஒண்ணு இருக்கு. அதை ஒரு கிலோ கலந்து போட்டீங்கன்னா மண்ணுல இருக்கிற மணிச்சத்தை கரைச்சி பயிருக்கு தேவையான விதத்துல கொடுக்கும். அதுதான் பாஸ்போபாக்டீரியா. அதை போட்டீங்கன்னா நீங்க டிஏபி போட வேண்டிய வேலை இல்லை.
ஐயா, எவ்வளவு எருக்கு எவ்வளவு பாச கலக்கலாம்?
வரேன். அடுத்தது பொட்டாஷ் சத்துன்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா,
அந்த பொட்டாஷ் இல்லாத பொட்டாஷ நான் ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை போட்டேன்னு ஒரு விவசாயி சொன்னா, ஆஹ் இப்ப நான் சொன்னேன்ல தம்பி, அதுல மண்ணுக்குள்ள இருக்கு, ஆனா தேவையான பக்குவத்துல அது இல்ல. அந்த பக்குவப்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் இதை போடணும். அப்ப அதாவது பக்குவப்படுத்தி கொடுக்கறது ஒரு ஒரு இடத்துல வாங்க, அந்த பக்குவப்படுத்தி கொடுக்கறதுக்கான காரணிகள் அதுல முன்னாடியே இருந்திருக்கு.
வாங்க இங்க வந்து
பற்றாக்குறை இருக்குங்கிற பட்சத்துலதான் உங்க பயிர் சரியா வளரல. அதுக்காக தான் இதை எக்ஸ்ட்ராவா கொடுக்கிறோம். அதுக்கே நீங்க மண்புழு உரம் போட்டீங்கன்னா இந்த பாஸ்போபாக்டீரியா போடணும்னு அவசியம் இல்லை.
வாங்க வாங்க
கரெக்ட். மண்புழு இருக்கு இல்லையா, வா இப்படி.
வாங்க.
அதாவது உங்க வயல்ல மண்புழு உரம் போடாமலேயே மண்புழு உங்க வயல்ல இருக்கு அதானே சொல்றீங்க.
எல்லாரும் கேள்வி கேட்கணும், எல்லாரும் கேள்வி கேட்கணும். வாங்க.
ஆமாங்க ஐயா,
அப்படின்னா உங்க வயல் வந்து பெர்டைல் லேண்டா இருக்குன்னு அர்த்தம். நல்ல வளமையான நிலமா இருக்கு. அந்த இடத்துல நீங்க உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அதை பக்குவப்படுத்தணும்னு நினைக்கிறது உங்க சுபாவம் தானே, எந்த மனுஷனா இருந்தாலும்.
ஆமாங்க ஐயா,
சரி, நம்மகிட்ட இருக்கு பணம், உன்கிட்ட பணம் இருக்கு, திரும்பவும் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது எதுக்காக? இன்னும் கொஞ்சம் இருந்தா இன்னும் கொஞ்சம் வளமையா இருக்கலாங்கிறது தான்.
ஆமாங்க ஐயா.
சரிதானே? அங்க உங்களுக்கு மணிச்சத்து இருந்தாலும் உங்க நிலத்துல அதிகமா இருந்தாலும் மேற்கொண்டு கொஞ்சம் போடுறதுனால ஆன்டியா வேலை செய்யாது. ரசாயன உரம் இருக்க அது ஆன்டியா வேலை செய்யும். ஆனா இயற்கை உரம் ஆன்டியா வேலை செய்யாது. அதனால நீங்க போட்டா தப்பு இல்ல, போடல உங்க பயிர் நல்லா இருந்ததுன்னா நீங்க போட வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதா? அதே மாதிரி பொட்டாஷ் இருக்குல்ல, பொட்டாஷ் எல்லா மண்ணிலுமே இருக்கு. அதுக்கு பொட்டாஷ் ஃபெர்டிலைசர், பொட்டாஷ் சொல்யூபிளைசர்னு ஒண்ணு இருக்கு, பொட்டாஷ் பாக்டீரியான்னு.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இயற்கையா விளையக்கூடிய நெல்லுக்கு நம்ம நாட்டு ரகங்களுக்கு எல்லாத்தையும் தாங்கி வளரக்கூடிய தன்மை இருக்கு.
ம் ம்
அதே சமயம் மண்ணுல ஏதாவது உள்ள ஒரு ஏதாவது ஒரு சத்துக்கள் குறைபாடு இருந்தாலும் அதுக்கேத்த மாதிரி அது ரீஜெனரேட் பண்ணி அது வளர வளரக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குங்க ஐயா.
ஆமா
அதனால வந்து ஏங்க ஐயா நம்ம செயற்கை ரகங்கள் போறதுனால தாங்க ஐயா அந்த பிரச்சனை எல்லாம் வருது.
ஆமா.
அதுக்கு நாம எதுக்குங்க ஐயா உயிர் உரத்தை பயன்படுத்தணும்?
அதாவது உயிர் உரங்கிறது ரசாயன உரம் இல்லை, அதுல எந்த விதமான ரசாயனமும் இல்லை, அது வெறும் உயிர் மட்டும்தான்.
அது இல்லைங்க ஐயா.
அதுவும் பயோ. புரியுதா? பயோ தான். அந்த உயிர் உரத்தை கூட நான் வந்து போய் அங்க வாங்கிக்கன்னு கூட சொல்லல. இப்போ அசோஸ்பைரமும் பாக்ஸ்பை பாக்டீரியாவும் எதுல இருந்து தயார் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க பக்கத்து ஊர்ல இருக்குல்ல, நெய்வேலியில ஏற்படுற லிக்னைட் இருக்கு இல்லையா, அதுலதான் கல்ச்சர் பண்ணி உங்களுக்கு பயோ பெர்டிலைசர்னு சொல்லி கொடுக்குறாங்க.
அதுல அது நல்லா வேகமா வளரும். நம்ம மண்ணுல இருக்கிறது கொஞ்சமா இருக்கும், அதை விடும்போது என்ன ஆகும்? பல்கி பெருகும். சரிதாங்களா? அதுக்காக தான் தம்பி அதை வந்து எக்ஸ்ட்ராவா கொடுக்கணும், வேற ஒண்ணும் இல்ல.
ரைட்டுங்க ஐயா, அதுவுமே எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்க ரைட்டு.
ஆஹ் ஆஹ்
இருந்தாலும் அதுவுமே செயற்கையா நம்ம ரெடி பண்றது தானங்க ஐயா.
அது அதாவது அதாவது
இயற்கையா மண்ணுல எல்லாமே இருக்கு. சூரியன் வந்து இப்ப சூரியன் மழை எல்லாமே தானா நடக்குது எல்லா விஷயமும். அப்படிங்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி மண்ணுல தானா எல்லாமே வரும் இல்லைங்க ஐயா.
சரி, ஐயோ நான் சொல்றது உனக்கு புரிஞ்சுக்கலையே. எல்லா மண்ணுமே ஒரே மாதிரி இல்ல. உன் வயல்ல பயிர் நல்லா வளருது, என் வயல்ல நல்லா வளரல. அவங்க வயல்ல வளரவே மாட்டேங்குது. உன் வயல்ல இருக்கிறத வச்சு மட்டுமே நீ உன் வயல்ல நல்லா விளைஞ்சதுன்னா நீ போட வேண்டியதில்லை. உன் வயல் நல்லா இருக்குன்னா நீ போட வேண்டியதில்லை, போடணும்னு அவசியம் இல்லை.
இது இப்ப எல்லாத்துக்கும் இதுக்கு காரணம் என்னங்க ஐயா?
எதுக்கு?
இப்ப வந்து இந்த யூரியா பொட்டாசியம் இதெல்லாம் போட்டு கெமிக்கல் எல்லாம் போட்டு மண்ணை வீணாக்குனா தானேங்க காரணம்.
ஆமா, அதுக்கு காரணம் என்ன? நாம வந்து அதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்? நம்முடைய பேராசை. ஒரு ஏக்கர் நிலத்துல இருபத்தஞ்சு மூட்டை விளைஞ்சா போதும்னு நினைக்கிறது இல்ல. நாம நாற்பத்தஞ்சு மூட்டை ஐம்பது மூட்டைக்கு ஆசைப்படுறோம். அதனால முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்றோம். நாம செலவு பண்ற காசு அவங்க உர கடைக்காரனும் மருந்து கடைக்காரனும் ஆஹ் புடுங்கிட்டு போயிடுறான். கடைசியில மிச்சம் என்னன்னா, நீ பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணப்ப என்ன மிச்சப்பட்டதோ அதுதான் மிச்சம். ஆனா நீ ரசாயன உரம் போட போட அவன் புடுங்கிட்டு போயிட்டான், உனக்கு மிச்சம் இல்ல. அது நீ ஐம்பது மூட்டை விளைஞ்சிட்டு தான் நினைக்கலாம். ஆனா கையில மிச்சம் என்னன்னா, எல்லா செலவையும் கரைச்சு பார்த்தா அந்த இயற்கை விவசாயம் நான் செய்யறேன்ல, அந்த மிச்சம் கூட உனக்கு வராது தம்பி.
சொல்லுங்க.
சாதாரணமா ஒரு உடம்புக்கு முடியலன்னா நாம என்ன செய்யறோம்? டாக்டர் கிட்ட போனா டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுவாரு, மருந்து மாத்திரை, சரிதானே?
ஆமாய்யா.
அடுத்து இன்னொன்னு எழுதுவாரு, என்ன? இன்ஜெக்ஷன், சரியா?
ஆமாய்யா. ஆமா.
அதாவது வாய் வழியா நமக்கு கொடுத்து செரிமானமாகி நம்ம உடம்ப சரி பண்றது மருந்து மாத்திரைகள். மண்ணுல கரையாத தன்மையில இருக்கிற பொட்டாச அந்த பாக்டீரியா கரைச்சி பயிருக்கு தேவையான விதத்துல கொடுக்கும், அதுவே போதும். இந்த மூணும் கிடைச்சிட்டதுனாவே மற்ற உரங்கள்லாம் மெக்னீசியம், சல்பர், கால்சியம், கந்தகச்சத்து உள்ள ஒரே உரம்னு சொல்லுவான் முந்தி. என்ன உரங்க? ஃபேக்டம்பாஸ், சரிங்களா? அப்பெல்லாம் ஃபேக்டம்பாஸ் வந்து சல்பர் உள்ள உரம்னு சொல்லுவாங்க. இந்த உரங்கள்லாம் இருந்ததுன்னா பேரூட்ட சத்துக்கள், மினரல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் தேவை. அதுக்கு ஒண்ணு ஒண்ணுக்குமே ஒரு ஒரு தாவரம் இருக்கு. இந்த செடியை போட்டா இந்த உரம்ங்கிறது, அதெல்லாம் பேசுறதுனாக்கா ரொம்ப நேரம் ஆகும். நான் இருபத்தி மூணு வருஷமா இயற்கை விவசாயம் பண்றேன். ஒரு ஒரு புடி அஹ், ரசாயன உரத்தை தொட்டதில்லை, போட்டதில்லை. தயவு செய்து இயற்கைக்கு வாங்க. உங்க வயல்கள்ல சுத்தி பார்டர் கிராப் போடுங்க. ஒரே ஒரு வேங்க மரம் பதினஞ்சாயிரம் பதினஞ்சு வருஷம் நீங்க காப்பாத்திட்டீங்க. காப்பாற்றவே வேண்டாம் எந்த மரத்தையும், ஒரு வருஷம் மட்டும்தான் காப்பாத்தணும், அதுக்கப்புறம் அதுவா வளரும். அப்படி செய்தீங்கன்னா ஒரு மரம் ஐம்பதனாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சம் ரூபாய் விற்கிற அளவுக்கு வளர்ந்துடும். ஒரு ஏக்கர்ல ஐம்பதுல இருந்து நூறு மரம் வளர்க்கலாம். மகோகனி, நீர்மருது, ஈட்டி, வேங்கை, தேக்கு, இப்படி பலவித மரங்கள் இருக்கு. நீங்க எந்த மரம் வேணாலும் எந்த மண்ணுக்கு எந்த மரம் ஏத்ததுன்னு சொல்லி நீங்க எப்ப வேணாலும் எனக்கு போன் பண்ணலாம். எப்படி ஒரு நாளைக்கு எனக்கு இருபது இருபத்தஞ்சு பேர் என்ன ஆலோசனை கேட்கறாங்க. நீங்க எந்த ஆலோசனைக்கும் நான் வந்து ஆலோசனைகள் என்னுடைய ஆலோசனைகள் விற்பனைக்கு இல்லை. தயவு செய்து நீங்க எப்ப வேணாலும் போன் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ஆலோசனை வேணாலும் தரேன். விவசாயம் சார்ந்த எந்த கேள்விக்கும் நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன். வேற ஏதாவது கேக்குறீங்களா?
ஐயா, உங்க செல்பேசி.
ஏன் செல்பேசியா? அதுதான் சிக்கல், ஏகப்பட்ட போன் வந்துகிட்டே இருக்கும். ஆஹ் என்னுடைய பெயர் வீராசாமி. என்னுடைய கைபேசி எண் எழுபத்தி மூணு இன்னொரு எழுபத்தி மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தி எட்டு அறுபத்தி அஞ்சு. இன்னும் நீங்க பயனுள்ள கேள்விகளை என்கிட்ட கேட்கணும்னா நான் ஆயிரம் கேள்வி கேட்கலாம், நீங்க கேட்கல, அதனால விடைபெறேன். அப்புறம் பார்ப்போம்.